Shoe Collection, where tradition meets glamour.
Welcome to Thee Chudar. Teacher நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். AI மூலியமாக எப்படி ஆட் வீடியோ கிரியேட் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடை விளம்பரத்தை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாரி சேலிங் வீடியோ எப்படி கிரியேட் பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ மூலியமாக ஏதாவது அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் சாரி சேல் பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோவை கிரியேட் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் போட்டு லிங்க் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய வியூஸ் வர வாய்ப்பு இருக்குது. வியூஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கான லீடும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஆட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத ஃபுல்லாக நான் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் AI video ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தேன். அதாவது ஷார்ட் ஃபிலிம் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தேன். நிறைய பேருக்கு வந்து அது இங்கிலீஷில் வருது, தமிழில் வரல, அது எப்படி வந்து தமிழில் மாற்றுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, இது என்னோடய வீடியோ மட்டும் இல்லை, நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வரும். ஹிந்தி வீடியோஸாக இருக்கட்டும், தமிழ் வீடியோஸாக இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜில் வீடியோ பார்ப்பீங்க. பட் ஆனால் அந்த வீடியோ வந்து இங்கிலீஷில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள்.
Thousand Karetitz Katisirum, Mantly Vantu Paticana 19 Celera Veritu, Ninka Capskirup N.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னது இங்கிலீஷில் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆடியோ ட்ராக்ன்றதை பாருங்கள். இந்த ஆடியோ ட்ராக் கொடுத்தீங்கன்னா இது இங்கிலீஷ் கொரியன் ஒரிஜினல் இருக்குது. ஆனால் இதுங்க தமிழ்ன்ற வேர்டு இல்லை. இங்கே ஒரிஜினல்ன்ற வேர்டு இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ என்ன கண்டென்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். ஸோ எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். ஸோ இப்போ நான் கொரியன் ஒரிஜினல்னு கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்துட்டு இப்போ நான் வந்து கேட்குறேன், ஓகே தான், இல்லை அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ்புக்கு, அதே மாதிரி என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் இது எல்லாமே வந்து இப்போ பாருங்கள், இதை வந்து இங்கிலீஷில் வந்து தமிழில் மாறிடுச்சு. இதுதான் மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். என்னோடய வீடியோன்னு இல்லை, உங்களுக்கு எந்த வீடியோ வந்து லாங்குவேஜ் மாறி வந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான ஃபோட்டோஸை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ChatGPT மூலிமா க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ராம்ப்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ப்ராம்ப்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு வீடியோவில் கண்டினியூவாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்போம். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, வீடியோவில் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஸோ எதுக்கும் நான் வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சுட்டேன். இதை நான் டெமோ காட்டுறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ராம்ப்டை வந்து இதில் அப்லோட் பண்ணி வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுன்றது நான் காட்டுறேன் ஃபுல்லாக. ஸோ இப்போ பாருங்கள், இது ஃப்ரண்ட் பேஜில் வைக்கிறேன். இந்த வீடியோ தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நான் ஃபோட்டோ மூலிமா ஜென்ரேட் பண்ணேன். அதாவது ஃபோட்டோவை நான் ஆன்லைன் மூலிமா சாட் ஜிபிடி மூலிமா கிரியேட் பண்ணி அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து இதில் அப்லோட் பண்ணேன். பட் ஆனால் இதில் வந்து இந்த ஃபியூச்சர் எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் 8 செகண்ட் தான் வரும் இதில் கூகுள் ஃப்ளோவில். ஸோ இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராம்ப்ட் மூலிமா, அதாவது நான் ஃபோட்டோவோ வீடியோ தேவையான ப்ராம்ப்ட்டோ நான் ஆட் பண்ணல. காமனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட் ஜிபிடி மூலிமா, சாட் ஜிபிடியில் நிறைய இதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நான் ரெடி பண்ணேன். இங்கே பாருங்கள், இதுக்கான காமன் ப்ராம்ப்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ராம்ப்ட் தான் நான் உங்களுக்கு இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி செக் பண்ணுறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சீன் இது இருக்குன்னா இதை வந்து காப்பி பண்ணிக்கிங்க. காப்பி பண்ணி தமிழில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு சில வேர்ட்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிங்கனாலே என்னோடய ஃபியூச்சருக்கு ஆப்போசிட்டாக அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எப்படி தேவை நீங்கள் இதிலே ஆல்டர் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் டு தமிழில் கன்வெர்ட் பண்ணும்போது தமிழ் ப்ராம்ப்ட் வரும். தமிழை வந்து இப்போ உதாரணம் பாருங்களேன், இங்கிலீஷ் டு தமிழ் பண்ணுறேன். இப்போ இந்த ப்ராம்ப்ட் பாருங்கள், அழகான தெந்திய பெண் நேர்த்தியான ஜரிகை பட்டுப்புடவை அணிந்து ஆடம்பரமான ஜவுளி கடைக்குள் நுழைகிறாள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு ஏதாவது மாற்றிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஜரிகை பட்டுப்புடவை வந்து நீங்கள் காட்டன் புடவை எப்படி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ இதில் சேஞ்சஸ் கொடுத்துட்டு திரும்ப இதை தமிழை வந்து இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் கன்வெர்ட் ஆகிடும். அதை நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் ப்ராம்ப்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கூகுள் ஃப்ளோவில் எப்படி ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி நம்ம வீடியோ ஜென்ரேட் பண்ணுறது, அதாவது ஏற்கனவே வந்து நான் போன வீடியோவில் ஃபோட்டோ யூஸ் பண்ணி எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் லைக் பண்ணால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் எனக்கு சொல்கிறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக அமையும். இப்போ நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ராம்ப்ட்டை வந்து இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு வீடியோ நான் கிரியேட் பண்ணிட்டேன். இது ஃபஸ்ட்டு வீடியோ. செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை பற்றி நான் வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் வந்து இங்கே காப்பி பண்ணிக்கிறேன். ப்ராம்ப்ட் 2ன்னு கொடுத்துருக்கேன். இதை நான் காப்பி பண்ணுறேன். இதில் கேமரா டைரக்ஷன் எல்லாமே கொடுத்துருவாங்க. இதில் உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து இது வரைக்கும் விஷுவல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதை நான் காப்பி பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் ஆல்டர் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே வீடியோ V3ன்னு இருக்கான்னு பாருங்கள். V3ன்னு இருக்கணும். பட் ஆனால் இந்த இடத்துல 2ன்ற இடத்துல ஒரு வீடியோ தான் கொடுங்க. ஏன்னா இங்கே 2 கொடுத்தாலோ இல்லை 3 கொடுத்தாலோ உங்களுக்கு எத்தனை கொடுக்குறீங்களோ அத்தனை வீடியோ ஜென்ரேட் ஆகும். இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு. ஸோ ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தேவையான கிரெடிட்டை நீங்கள் சேவ் பண்ணவும் முடியும். உங்களுக்கு தேவையான வீடியோ பர்ஃபெக்டாக வரும். ஸோ ஒருவேளை தப்பாக வந்துச்சுன்னா இன்னொரு தடவை நீங்கள் ஜென்ரேட் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, நான் இப்போ இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். இதை வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணுறேன் பாருங்கள். இதை வந்து ஃப்ரேம் டு வீடியோ கொடுத்துருக்கேன். டெக்ஸ்ட் டு வீடியோவை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரேம் டு வீடியோனா ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். இப்போ நான் டெக்ஸ்ட் டு வீடியோ அப்படின்னு கொடுத்துட்டு இதை நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோ ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே ப்ராம்ப்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு ஃபஸ்ட்டில் கூகுள் இந்த சாட் ஜிபிடி கூட நம்ம செட் ஆகிடணும். ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம் ஆரம்பிக்கிறோன்னா அந்த ஆரம்பிக்கும் போது சிம்பிளாக கேட்கணும். கேட்டுட்டோன்னா நம்ம என்ன கேட்க வரோம் அப்படின்றது சாட் ஜிபிடி நம்மளை வந்து உணர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதில் சாட் ஜிபிடி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த சாட் ஜிபிடியில் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் க்ரியேட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த சாட் ஜிபிடி பற்றின வீடியோவும் நான் ஒரு அடுத்த வீடியோவில் போடுறேன். இருந்தாலும் இதில் நான் முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது சம்மந்தப்பட்ட விஷயமும் பார்க்கலாம். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய விஷயம் கடை ஆரம்பிக்கிறதுலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறது எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாட் ஜிபிடி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்குது. ஒரு மல்லிகை கடை ஓப்பன் பண்ணுறோம், அந்த மல்லிகை கடைக்கு எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்ற வரைக்கும் வந்து சாட் ஜிபிடி நமக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஜென்ரேட் ஆகிடுச்சு, 73% வந்துருச்சு. ஓகே, இப்போ பாருங்கள் வீடியோ ஜென்ரேட் ஆகி வந்துருச்சு. இப்போ இங்கே ஒரு பெண் வராங்க. 8 செகண்ட் வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ வந்துச்சு எனக்கு. அடுத்த வீடியோ நான் ஜென்ரேட் பண்ண பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் எடுக்கிறேன். நான் இப்போ வந்து ஒவ்வொன்றும் க்ரியேட் பண்ணுறது உங்கள் முன்னாடி தான் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம அடுத்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணிட்டோம். அடுத்த ப்ராம்ப்ட் வந்து காப்பி பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃப்ளோவில் பேஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோக்கான ப்ராம்ப்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்த வீடியோக்கான ப்ராம்ப்ட்டு நம்ம அதுக்குள்ளே இந்த ஜென்ரேட் ஆகிறதுக்குள்ளே காப்பி பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்த வீடியோ ரெடி ஆகிடுச்சு. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைக்குள்ளே அவங்க நடந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்த ப்ராம்ப்ட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். அடுத்த வீடியோக்கான ப்ராம்ப்டை கொடுத்தாச்சு. இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 8 செகண்ட் ரிலேஷன் தான் கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவும் நம்ம வந்து அதுக்குள்ளே ரெடி பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ராம்ப்டை மட்டும் காப்பி பண்ணி போட்டால் போதும், டெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக ஜென்ரேட் பண்ணி நமக்கு கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் யூடியூப்பில் போடுறதா இருந்தாலும் சரி, எந்தவித காப்பிரைட்டோ எதுவுமே கிளைம் ஆகாது. ஸோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆடியன்ஸை க்ரோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான எந்த விஷயமா இருந்தாலும் ப்ராம்ப்டை சம்மந்தப்பட்டு உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கான பதில் கண்டிப்பாக நான் தருவேன். தயவு செஞ்சு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற விஷயம் எனக்கு முழுமையாக வந்து சேரும். ஸோ அடுத்த வீடியோ ரெடி ஆகிடுச்சு.
இது பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோ ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நமக்கு தேவையானது இதை எல்லாமே எடிட் பண்ணி நம்ம வந்து ஃபிலிமாரோவோ நீங்கள் எந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் யூஸ் பண்ணாலும் இதே மெத்தட் தான். மொபைல்லையும் வந்து பார்த்திங்கன்னா கேப் கட்டு இல்லை கைன் மாஸ்டர் எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி அது மூலிமா வந்து உங்களுக்கு தேவையான வீடியோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எனக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வேறு மாதிரி இருக்குது. இது ஃபஸ்ட்டு வீடியோவாகவும் இது செகண்ட் வீடியோவும். அது வீடியோ ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஒரே ஆக்டர் தான் நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட்டில் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்கள பேஸ் பண்ணி தான் பண்ணணும்னா நீங்கள் ஆட் சீக்வன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ ரிலேட்டடாக இவங்க தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் சீக்வன்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆட் சீக்வன்ஸில் இவங்க ரெடி ஆகிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இந்த இடத்துல நீங்கள் வந்து காப்பி பண்ணி இந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா ஓகேங்களா, இந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு நீங்கள் அடுத்த வீடியோவை க்ரியேட் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஒரே கேரக்டர் தான் வேணும் அப்படின்னா இந்த விஷயத்தை யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மல்டிபிள் கேரக்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் கொடுத்த ப்ராம்ப்டை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரே கேரக்டர்னும் போது உங்களுக்கு வந்து ப்ராம்ப்டை நீங்களே க்ரியேட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு சீக்வன்ஸை ரெடி பண்ணிட்டீங்க. அந்த சீக்வன்ஸ் மூலிமா வந்து அடுத்த வீடியோ போடணும்னா அந்த கடைசி ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வந்து அதுக்கு அடுத்த வீடியோவுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் சாட் ஜிபிடியில் கூட கேட்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டவுட் வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து தமிழ் லாங்குவேஜில் கன்வெர்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய விஷயங்களை நான் சொல்லுறதா இருக்கேன். AI video மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு how to start YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தேவையான ஆதார், ஓட்டர் ஐடி இது மாதிரி எல்லா டவுட்ஸும் நான் வந்து கிளியர் பண்ணலான் இருக்கேன். மோட்டிவேஷன் பண்ணாதான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய முடியும். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை லைக்காவது பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அடுத்த பட்சம் தயவு செஞ்சு வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.